ஸ்வீட்டோ காரமோ, அது SVS கடலை மாவு மற்றும் அரிசி மாவுல செஞ்சா டேஸ்டுக்கு டேஸ்ட், ஆரோக்கியத்துக்கு ஆரோக்கியம்.
Hi viewers, SVS கடலை மாவுல காலிஃப்ளவர் பஜ்ஜி செய்ய போறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். காலிஃப்ளவர் பஜ்ஜி செய்ய தேவையான பொருட்கள்: SVS கடலை மாவு 1 கப், காலிஃப்ளவர் 1, அரிசி மாவு 2 டீஸ்பூன், மிளகாய் பொடி 1 டீஸ்பூன், தேவையான அளவு உப்பு. முதல்ல ஒரு பெரிய பவுல்ல 1 கப் கடலை மாவு, 2 டீஸ்பூன் அரிசி மாவு, 1 டீஸ்பூன் மிளகாய் பொடி, தேவையான அளவு உப்பு சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி விட்டு தோசை மாவு பதத்துக்கு கரைச்சிக்கணும். பாருங்க, இப்படி இருக்கணும். காலிஃப்ளவரை இப்படி கட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து தண்ணியில் நல்லா கழுவி எடுத்துக்குவோம். இப்போ அடுப்பை பற்ற வச்சு இரும்பு கடாயில் பொரிக்க தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. இப்போ கலக்கி வச்சிருக்க கடலை மாவுல காலிஃப்ளவர் நல்லா முக்கி எடுத்து கொதிக்கிற எண்ணெயில மெதுவாக போடுறேன். ரொம்ப ஈஸியாக இதை செய்யலாம். குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு நிமிஷம் கழிச்சு இரண்டு பக்கம் மாற்றி போடுங்க. அப்போதான் ஈவனாக அவியும். கலர் நல்லா ரெட்டாக வந்திருக்கு. 2 நிமிஷம் ஆகும் வேகிறதுக்கு. இப்படி வந்தது எண்ணெய் நல்லா வடிய விட்டு எடுங்க. அவ்வளோதான், சூப்பரான சுவையான காலிஃப்ளவர் பஜ்ஜி ரெடி ஆயிருச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.